சமூக வலைதளத்துல ரொம்பவுமே பிரபலமா இருக்கிற ராகுல் தற்காலிகமா பைக் எடுத்துட்டு வெளியே போயிருக்காங்க அந்த நேரத்துல பைக் தன்னோட கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பேரிகால போய் இடிச்சிருச்சு அவருக்கு அதனால தலையில ரொம்பவுமே அடிபட்டுருச்சு அவரை உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க அங்க இருக்கிற எல்லா மருத்துவ பரிசோதனையும் பண்ணாங்க ஆனா ஒரு கட்டத்துல ராகுல் அவங்கள காப்பாத்தவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க ராகுலோட மரணத்துக்கு இப்ப எல்லாருமே ஆழ்ந்த இரங்கல் கூட செலுத்திருங்க அவரோட ஃபேன்ஸ் நானும் ஒருத்தன் தான் சோ உங்களோட கருத்து என்னங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க ஆயாஸ் நான் ராகுல் டீம் பேசுறேன் எல்லாரும் எப்படி நல்லாயிருக்கீங்கன்னு நம்புறேன் ரெண்டாவது என்னன்னா இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு கிளம்புவோம் நான் எப்போவுமே வீக்கெண்டில் வந்து சர்ச்சுக்கு போவேன் ஸோ சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அந்த வந்து இல்லாத பட்டங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்கெட்ஸு அந்த போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி பலகாரங்கள் சாப்பாடுகள் இதெல்லாம் வாங்கி தருவேன் ஸோ இப்போ வந்து அது ஒரு சின்ன வீடியோ மாதிரி எடுத்து பார்க்க போகிறேன் அவங்களோட ஹாப்பினஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க சர்ச்சுக்கு போகிறேன் சரின்ட்டு நானும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க இது வந்து நான் முதல்ல நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான் இப்போ ஹெல்த் இஷ்யூனால நான் வந்து ஹெல்ப் அவங்களுக்கு சரியாக பண்ண முடியறதுல அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் சரின்ட்டு பிஸ்கட் கடைக்கு போய்ட்டு பிஸ்கட்டெல்லாம் எல்லாம் நம்ம இருந்தோம் ரெண்டு மில்க் பிக்கிஸ் பேக்கெட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் எப்பவுமே சண்டே அவங்களுக்கு வந்து மில்க் பிக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நேராக டக்குன்னு வாங்கிட்டு பேக்குள்ளே வச்சுட்டு முதல்ல வெயில் இருந்து கிளம்புனா போதும் நானும் கிளம்பிட்டு அங்கே பசியில் இருப்பாங்களேன்ட்டு நேராக போய் சர்ச்சுக்கு வந்துட்டேங்க சர்ச்சுக்கு வந்த உடனே நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்த மாதிரி இருந்துச்சு அங்கே ஒரு டாகுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை ஃபஸ்ட்டு அந்த டாகுக்கு தான் நான் போட்டு அவனை கொஞ்சமாக ஒன்று இடாது எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்ட்டு நம்மளும் போய் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிங்க இதெல்லாம் நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒருத்தவங்களை பர்சனலாக பார்த்து தான் நான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணணுன்னு நான் இருந்தேன் அதை வீடியோவே எடுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து நாலு பேர் பண்ணுவங்கிறதை நான் இந்த ஹெல்ப்லாம் பண்ணேன் நமக்கு தெரிஞ்ச அம்மாங்களெலாம் வந்து போல பேசினாங்க அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம் அங்கே நிறைய கிட்ஸ்லாம் வந்து நல்லா பேசினாங்க இடையில நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வேறு நம்மளை பிடிச்சிக்கிட்டாங்க இந்த ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணுறீங்க என்ன சந்தோஷமாக ப்ரோ நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு போனாங்க ஸோ நம்மளால் முடிஞ்சளவுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் உங்களுக்கு அந்த ஹெல்பிங் மைண்டாக இருந்தால் அந்த வீடியோவாக பண்ணுறேன் தேங்க்யூ கைஸ்